வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் தடையை ஏற்படுத்தக்கூடிய எண்கள், நம்மளுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியை முட்டுக்கட்டையாக நம்ம எந்தெந்த எண்கள் எப்படி இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போக விடாது, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு சொல்லலான் இருக்கோம். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம எப்படின்ற எடுத்துக்காட்டோடு சொல்லும்போது தான் அது உங்களுக்கு புரியுது. நம்ம வாய் வார்த்தையாக நம்ம சொல்லும்போது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. திருப்பி திருப்பி அந்த ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அப்போ நம்மளுடைய அந்த எடுத்துக்காட்டுடன் நம்ம ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எப்படி எந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை நீங்களே ஆய்வின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ 78, 24, 61, 15, 29 இது மாதிரியான எண்கள் நமக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு ஃபோன் நம்பரை வச்சு 5 விஷயங்களாக நம்ம பிரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ அந்த 5 விஷயங்களில் நம்மளுடைய தொழில் வளர்ச்சிக்கு உண்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எந்த மாதிரி எண்கள் இருந்தால் அந்த எண்கள் மூலமாக நமக்கு தொழில் வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை தடையை கொடுக்கும் அப்படின்றத நம்ம முதல் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி நம்மளுடைய நம்பர்களில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் மூலம் அங்கே ஒரு கடனும் வறுமையும் இருக்குமே ஒழிய மற்றபடி எந்த ஒரு விஷயமும் அங்கே நடக்காது. அப்போ எந்த இடத்துல இந்த நம்பர் வருகிறது என்பதை நம்ம கவனமாக பார்க்க வேண்டும். அப்போ வரக்கூடிய இந்த எண்களில் இருக்கக்கூடிய இந்த 61 அப்படின்ற நம்பர், இந்த நம்பர் தான் நம்மளுடைய தொழில் வளர்ச்சியை தடையை செய்யக்கூடிய எண்களாகவே நமக்கு அமையுது. அப்போ இந்த நம்பரை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம என்னதான் முட்டுனாலும் மோதினாலும் அங்கே சிறப்பாக இருக்காது. அப்போ இந்த இடத்துல இந்த நம்பர் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர் மட்டும்தானா அப்படி கிடையாது. இன்னமும் சில எண்கள் அங்கே தடையை கொடுக்கும். அப்போ எந்தெந்த எண்கள் எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும் என்பதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த இடத்துல இதற்கு பதிலாக அப்போ இதுக்கு பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த நம்பர் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 அப்படின்ற நம்பர் நம்ம வந்து வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த 70 அப்படின்ற நம்பர் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாகவே அங்கே அமையும். அப்போ நம்ம தொழில் நம்ம செய்யக்கூடிய இந்த வேலையின் மூலமாக அடுத்த நபர்களுக்கு இந்த நம்பர் அவர்களுக்கு பயனுள்ளதாகவே மாறும். அப்போ இந்த நம்பர் நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னாக்கும் அந்த விஷயத்தின் மூலமாக அடுத்தவர்களுக்கு பயனுள்ளதாகவே அங்கே அமைச்சிடும். அதனால தான் இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இதன் வேற நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம், வரதெல்லாம் வருது சார், ஆனால் ஒன்றுமே நம்ம வந்து நிற்க மாட்டேங்குது சார் அப்படின்னா ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எந்த மாதிரி எண்கள் இருந்தால் இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது மாதிரியான நம்பர்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 23 அப்படின்ற நம்பர் அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வரக்கூடிய வருமானங்கள் அனைத்துமே நன்றாக இருக்கும். இருந்தாலும் நம்மளுக்கு புரோஜனம் இல்லாமல் தெண்ட செலவுகளும் ஏமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய எண்களாகவே அங்கே வந்து மாற்றி விட்டுரும். இதில் நம்ம டோட்டல் நல்லா இருந்தாலுமே அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக போயிட்டு இருக்கும். அப்போ டோட்டல் நல்லா இருந்தாலும் இந்த 10 நம்பர்களையும் நம்ம சரியாக பார்த்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அப்படி நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்கள் நமக்கு வேலை செய்யும். அதை நம்ம சரியான முறையில் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் பாவ நிலைகளையும் நம்ம ஆய்வு செய்து அதன் பிறகு எடுக்கக்கூடிய எண்கள் தான் உங்களுக்கு எந்த பாவத்தை முடங்கி கிடைக்கிறதோ அந்த பாவம் ஆக்டிவேட் செய்யும். அப்படி செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் மூலமாகத்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி நம்ம வந்து போக முடியும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு எண்கள்லையும் நம்மளுக்கு தனித்தனி பலன்கள், தனித்தனி தன்மை வாய்ந்து அந்த எண்கள் நமக்கு வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. இப்படி இருக்க போகும்போது நம்மளுக்கு ஒரு நம்பரை தூக்கி எடுத்து போட்டு இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா சார், கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. அது மாதிரி கேட்கறதை அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் பாவங்களையும் பார்த்து பலன் எடுத்து அதன் பிறகு எடுக்கக்கூடிய எண்களை நீங்கள் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து போக முடியும் என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோக்கள் எல்லாருமே பிடிச்சிருந்தாக்கும் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.